கார்த்திகை தீபத்துக்கு கந்தர்அப்பம் செய்யலாம். ரொம்ப ஈஸியான ரெசிபி. எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஒரு டம்ளர் பச்சரிசி, ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் குழம்பு கடலப்பருப்பு, அரை ஸ்பூன் வெந்தயம். எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒரு 3 தடவை அலசிட்டு அப்படியே ஊற வச்சுக்கிறணும். இது ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் ஊறினா போதும். நல்லா வரும். நல்லா ஊறிச்சுன்னா நல்லா வரும். எண்ணெயெல்லாம் குடிக்காது. ஒரு 3 ஏலக்காயும் ஒரு தேங்காய் சில்லும் போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. அதை நல்லா அரைச்சி வச்சுக்கிருவோம். ஏலக்காயும் தேங்காயும் அரைஞ்சிக்கிறட்டும். அது இப்போ பின்னாடி கலந்துக்கலாம். இதில் மாவு நல்லா மைய அரைஞ்சதுக்கப்புறம் நம்ம ஏலக்காயும் அதுவும் அரைச்சதை போட்டுக்கிறணும். ஒரு டம்ளர் அரிசிக்கு அதே டம்ளரில் வெல்லம் போட்டால் கரெக்டாக இருக்கும். இந்த அரைச்ச தேங்காயை இப்போ போட்டுறோம். ஒரே ஒரு உப்புக்கல் போட்டுக்கோங்க. நல்லா இப்படி நைஸாக இருக்கணும். இந்த தோசை மாவு பதம், இந்த பதம் கரெக்டாக இருக்கும். ரீஃபைண்ட் ஆயில் கடலை எண்ணெயில் பொரிச்சா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒன்றுன்னா ஊற்றுனா எலும்பி வர ஒன்றுக்கு ஒன்று ஒட்டிக்கிறாமல் இருக்கிற நல்லா இருக்கும். இப்படி குழிவான சட்டியில் ஊற்றுனீங்கன்னா அதுவும் நல்லா வரும். எண்ணெயை ஹீட் பண்ணிவிட்டு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம் கொண்டு வந்துருங்க. அழகாக வரும். சென்டரில் ஊற்றுனா அப்படியே மேலெழும்பி வந்துடும். சாஃப்டாக இருக்கும். சவுக்கு சவுக்குன்னெலாம் இருக்காது. மைதாலையெல்லாம் செஞ்சோம்னா அப்படி இருக்கும். இது நல்லா சாஃப்டாக இருக்கும். ஹெல்த்தியான ரெசிபி, டேஸ்டியான ரெசிபி. ஈவினிங் டைமில் பிள்ளைங்க கேட்டால் செஞ்சு கொடுக்கலாம். ஒரு டம்ளருக்கு ஒரு 15 வரைக்கும் வந்திருக்கு அப்போ ஒரு டம்ளர் அரிசியில். அது 150 கிராம் தான் இருக்கும். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். பிச்சு பார்த்தா அப்படியே பூ போல் இருக்கும். ஹோல்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா? அப்படி உப்பி வந்திருக்கு. இதே அளவுகளில் நீங்களும் செஞ்சு கொடுங்க, ரசித்து சாப்பிடுவாங்க.